கை கருப்பை வசியம் பண்றதுக்குன்னா மந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த கன்னியாகுமரி திருநெல்வேலி சைடெல்லாம் கை கருப்பு தரேன்னு சொல்லிட்டு சில குரூப் சுத்திட்டு இருப்பாங்க, பாத்துறீங்களா?
ஆமா சாமிஜி, அநியாயத்தை எப்படி உடச்சிட்டீங்களா சாமிஜி? ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லா இடத்துலயும் அவனுக்கு பண்ற அட்டகாசம். கை கருப்பு 50,000, 30,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம்.
இல்ல, கை கருப்புனாலே முதல்ல என்னென்ன சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியல.
தெரியல. அதான்
கை கருப்புனா ஏதோ கருப்பு சாமி குட்டிச்சாதான் குரலுன்ற மாதிரி நினைச்சிட்டாங்க.
அதான் நினைச்சிட்டு. ஆமா சாமி.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆவி தான்.
ஆவிதான்.
ஆவி தான் வந்து கை கருப்புன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆவியை வந்து எப்படி வரவழைக்கணுங்கிற செய்முறையில கொடுத்துருக்கேன்.
Okay sir.
இதுக்கான மந்திரமும் கொடுத்துருக்கேன். நீ அமாவாசையில இருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கணும். இந்த கை கருப்பு வந்து உங்களுக்கு எல்லா வேலைகளும் செய்யும்.
செய்யும்.
ஒரு இடத்துல இருந்து பணத்தை கொண்டு வர்றது, குறி சொல்றது, ஜால வித்தை காட்டுறது, காட்டுறது, விபூதி கொடுக்கறது, குங்குமம் கொடுக்கறது, எலுமிச்சம்பழம் கொடுக்கறது, எல்லா வேலைக்கும் செய்யும்.
Maya ஜால வித்தைகள்
கை கருப்போட பூஜை முறை அமாவாசை வந்து ஆரம்பிச்சணும். அசைவ படைகள் எல்லா படைகளும் வச்சு ஆரம்பிச்சிங்க. இப்போ ஏற்கனவே இந்த ஆவிகளை வரவழைக்கிறது சில படைகள் முறைகள்லாம் சொல்லியிருப்பாங்க.